அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr. Diron. இன்னைக்கு நான் பேச போகிற ஒரு முக்கியமான ஒரு டாபிக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய வீடியோக்களில் நிறைய பேர் கேட்குற கொமெண்ட்ல ஒரு விதமான கொமெண்ட், கருவளையம், கண்ணை சுற்றியுள்ள கருவளையம், டார்க் சர்க்கிள்ஸ் வந்து என்ன விதமான ட்ரீட்மெண்ட்ஸ் முறைகள் இருக்குது, அது ஏன் வருதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நாங்கள் இந்த வீடியோவில் அது ஏன் வருகுது, அதனுடைய வகைகள் என்ன, அதற்குரிய ட்ரீட்மெண்ட் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொல்லி சொன்னால் தயவு செய்து போய் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் பயனுள்ள தகவல்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்குது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கருவளையம் பார்க்கும் பொழுது அது ஒரு காஸ்மெட்டிக்கலாக ஒரு அழகு சம்பந்தப்பட்ட விடயம் என்று பார்க்கும் பொழுது கொஞ்சம் இரிட்டேட்டடான ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காஸ்மெட்டிக் கன்சர்னாக இருக்குது. அப்போ கருவளையம் ஒரு நபருக்கு இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அதற்கு வகைகள் இருக்குது. அந்த வகைகளுக்கு ஏற்ற மாதிரி காரணங்கள் இருக்குது. கொமனா ஒரு நபருக்கு கருவளையம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அது 4 வகைப்படும். 4 விதமான கருவளையம் இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிக்மெண்டட் டார்க் சர்க்கிள்னு சொல்லி சொல்லுவோம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வாஸ்குலர் டார்க் சர்க்கிள்னு சொல்லி சொல்லுவோம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு ஹலோ ஷேடோ, அதாவது ஸ்ட்ரக்சரல் டார்க் சர்க்கிள்னு சொல்லி சொல்லுவோம். நாலாவதா மிக்ஸ்ட், இதுல மேல சொன்ன மூன்றுல ஏதாவது 2-3 மிக்ஸ் ஆயிருக்குது. ஸோ கொமனாவே 4 வகையான கருவளையங்கள் இருக்குது. அதுல என்ன கருவளையம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது மிக முக்கியம். ஏனென்றால் ட்ரீட்மெண்ட் முறைகளுக்கு அது ஹெல்ப் பண்ண போகுது. முதலாவதா பிக்மெண்டட் டார்க் சர்க்கிளை நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இது எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னா கொமனாவே இது கருப்பு கலரா பிளாக் இல்லாட்டி ப்ரௌன் கலர்ல இருக்க போகுது கண்ணை சுற்றி. இதற்குரிய காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் எங்கள் உடம்புல மெலனின் பிக்மெண்டேஷன் இருக்கு, பட் இந்த ஏரியாக்கள்ல ஜெனட்டிக்காவே கூட பிக்மெண்டேஷன் இருக்குது. ஸோ அதனால எங்களுக்கு நாங்கள் இதை பிக்மெண்ட் டார்க் சர்க்கிள்னு சொல்லி சொல்லுவோம். இது வாரத்துக்குரிய காரணம் வந்து முதலாவது ஜெனட்டிக்காவே உங்களுக்கு பிக்மெண்டேஷன்ஸ் உடம்புல கூட இருக்குது. ஆனால் இந்த ஏரியாவில் ஜெனட்டிக்காவே கூட இருக்கிறபடியால வார ஒரு விஷயம். ரெண்டாவது, வெளியில சூரியனுக்கு எந்த நேரமும் எக்ஸ்போஸ் பண்றது. அப்போ உங்களுக்கு தெரியும், முகத்தை நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணனால் என்ன நடக்கும்னு சொல்லி முகம் கருப்பா போகும். அதே மாதிரி இதுக்குள்ள இன்னும் கருப்பா போகும். மூன்றாவது வந்து எப்போ பார்த்தாலும் கண்ணை கசக்கிறது, இந்த ரப்பிங் பண்ணிட்டு இருக்கிறது, கண்ணால கண்ணீர் வரப்படியால் எப்பயுமே தொடச்சிக்கிட்டு இருக்கிறது. இது மூன்றாவதான ஒரு கொமனான ஒரு காரணமா இருக்குது இந்த பிக்மெண்டட் இது வாரத்துக்கு. ஸோ இந்த காரணங்கள் வந்து மிக முக்கியம் என்று நாங்கள் அதை ப்ரிவென்ட் பண்ணி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்ஸை பார்க்கணும். ரெண்டாவது வகையான டார்க் சர்க்கிளை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இது வாஸ்குலர் டார்க் சர்க்கிள்னு சொல்லி சொல்லுவோம். கொமனாகவே இதோட கலர் வந்து டார்க் ப்ளூவாக இருக்கும், இல்லாட்டி டார்க் பர்பிள், இல்லாட்டி டார்க் ரெட்டாக இருக்கும். அப்போ இது ஏன் எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அந்த நான் சொன்ன மாதிரி இந்த மூணு கலரில் இருக்கும். அதே சமயம் நீங்கள் அந்த கண்ணிதழை சுற்றி சில வேளை இந்த இதுகளை பார்ப்பீங்கள், அதாவது எங்களோட ரத்த நாடி நாளங்கள் போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இது ஏன் வருதுன்னு சொல்லி பார்த்தால், முதலாவதாக வந்து எங்களோட ஸ்கின்னில், அதாவது கண்ணை சுற்றி உள்ள இருக்கிற இந்த ஸ்கின் தசைகள் ஏற்படுற ஸ்கின்ல ஏற்படுற ஃபேட் குறைவு, ஃபேட் வந்து இன்னும் குறைவாக காணப்படுறது, குறைவாக போகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏஜிங் காரணமாக இதுக்கு கீழே இருக்கிற அந்த கொலாஜன், ஸ்கின்ல இருக்கிற கொலாஜன் எல்லாம் இல்லாமல் போக உங்களுக்கு அந்த விசிபிளாக காட்டும் உங்களுக்கு அந்த வெசல்ஸ் போகிறத. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட பஃபி, அதாவது நீங்கள் இப்போ வெஸ்குலர் டார்க் சர்க்கிள்னு சொன்னபடியால் இரத்த ஓட்டங்கள் குறையிறது. இதுக்குள்ள இந்த கண்ணை சுற்றி ரத்த ஓட்டம் குறையிறபடியால் என்ன நடக்கும் என்றால் ரத்தம் தேங்குறது, அதாவது இந்த டீஆக்சிஜனேட்டட் பிளட், அதாவது டார்க் பிளட் தேங்குறபடியால் அது பர்பிள் ப்ளூ மாதிரி அப்பியரன்ஸ் காட்டுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ஹோமோனல் பேலன்ஸால், ஹோமோனல் இஷ்யூஸால் வார இது, அலர்ஜிஸால வார இதுகள் தான் கொமனாகவே இந்த வாஸ்குலர் டார்க் சர்க்கிளுக்குரிய காரணம். மூன்றாவதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஸ்ட்ரக்சரல் டார்க் சர்க்கிள் என்ன ப்ராப்ளம்னு சொல்லி சொன்னா, இங்கே அந்த பிக்மெண்டேஷனோ ஏதோ பிரச்சனை இல்லை, இது நேச்சுரலாகவே உங்களோட அதாவது ஒர்பிட்னு சொல்லி சொல்லுவோம், இது வந்து கொஞ்சம் உள்ள பின்னுக்கு போயிருக்கிறது. அப்போ அதன் அடிப்படையில் இந்த ஷேடோ, அதாவது இந்த லைட் ஷேடோஸுக்கு ஏற்ற மாதிரி ஒருக்க பார்த்தா நார்மலாக இருக்கும், கண்டினியூ ஒரு சில கண்டிஷன்ஸில் லைட்னிங்கில் பார்த்தா கண் கருவளையம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது உண்மையாகவே பிக்மெண்டேஷன் இல்லை, இது அந்த டீப் செட் ஐயன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இதுக்கு காமனான காரணம் வந்து எங்களுக்கு தெரியும், இந்த ஸ்கின் வந்து, அதாவது எங்களோட கண்ணை சுற்றியுள்ள ஸ்கின் வந்து இன்னும் தின்னா போகிறது, ஏஜிங்கால வாரது, இப்படியாப்பட்ட இதுகள்லாம் இதுக்கு உள்ள ஒரு காரணங்களாக காணப்படுது. நாலாவது மிக்ஸ்ட், மேத வாஸ்குலரோ இல்லாட்டி பிக்மெண்டடோ இல்லாட்டி இதில் மிக்ஸ் பண்ணி வர ஒரு நாலாவது விதமான டார்க் சர்க்கிள் தான் இருக்குது. அப்போ முதலில் உங்களுக்கு இருக்கிற டார்க் சர்க்கிள் என்ன வகையான டார்க் சர்க்கிள்னு சொல்லி அறிகிறது மிக முக்கியம். ஏனென்றால் அதை பொறுத்து தான் உங்களுக்குரிய மருத்துவ ட்ரீட்மெண்ட்ஸும் உங்களுக்குரிய ஹோம் ரெமிடிஸும் வரப்போகுது. ஸோ இந்த வீடியோஸில் உங்களுக்கு என்னென்ன வகையான டார்க் சர்க்கிள் இருக்குன்னு சொல்லி அறிஞ்சிருப்பீங்கள். ஆவலாக நீங்கள் என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்த்திருப்பீங்க. தயவு செய்து அடுத்த வீடியோவில் இதை பற்றின விரிவான ட்ரீட்மெண்ட் முறைகள் சொல்லப்படும். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திடுங்க, டியூன் பண்ணிடுங்க. எந்த டைம் டியூனாக இருங்க, பிரயோஜனமான வீடியோக்கள் வரும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.